அனைவருக்கும் வணக்கம். இன்று கயல் பாய்ச்சலின் மூலம் வந்து எந்த விடயத்தை நம்ம வந்து பகிர்ந்து கொள்ள போறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா வந்து நேற்று ஒரு சிறப்பான செய்தியை வந்து இந்திய தேர்தல் ஆணையம் வந்து வெளியிட்டது. அது என்ன அந்த சிறப்பான செய்தி என்று நம்ம பார்த்தோம்னா வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து தனி சின்னம் வந்து அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக அறிவிக்கப்பட்டது மட்டுமல்லாம வந்து அதற்கான சின்னமும் வந்து அறிவிக்கப்பட்டது இந்திய தேர்தல் ஆணையத்தால். வந்து அந்த சின்னம் என்ன அடையாளத்துடன் கூடிய சின்னமாக இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா ஏர் உழவன், விவசாயத்தோட சின்னமாக வந்து அறியப்படுகிறது. ஏற்கனவே வந்து நாம் தமிழர் கட்சி அந்த கரும்பு விவசாயி என்ற சின்னத்தை எப்படியாவது வாங்கிடணும் அப்படிங்கிறதுக்காக சட்ட போராட்டம், அறிவியல் போராட்டம், எத்தனையோ போராட்டங்களை கையில எடுத்தது. அப்ப நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பொழுது முதல் முதலாக வந்து நாம் தமிழர் கட்சி சந்தித்த தேர்தல் வந்து 2016 சட்டமன்றம். அதுல வந்து மெழுகுவர்த்தி சின்னம் வந்து போட்டியிடப்பட்டு அதுல வந்து 234 தொகுதிகளும் ஆரம்ப கட்டத்தில் பெருவாரியான வாக்குகளாக இருந்தாலும் கூட அடுத்து வந்த காலகட்டங்கள்ல 2019, 20, 21 அந்த காலகட்டங்கள்ல வந்து கரும்பு விவசாயி சின்னம் வந்து எளிய மக்களிடம் வந்து நாம் தமிழர் கட்சி கொண்டு போகுது. அதுல வந்து பார்த்துட்டோம்னா வந்து உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல், நான்குநேரி, விக்கிரவாண்டி, அதை தொடர்ந்து பாராளுமன்ற தேர்தல். இந்த தேர்தலில் வந்து பார்த்துட்டீங்கன்னா கரும்பு விவசாய சின்னம் வந்து எளிய மக்கள், பாமர மக்கள்கிட்ட வந்து சென்று அடைந்ததுனால வந்து இங்க உள்ள திராவிட கட்சிகள், தேசிய கட்சிகளுக்கு வந்து வயிற்றுல புளிய கரைக்குது. எப்படியாவது நாம் தமிழர் கட்சியை வந்து காலி பண்ணணும், அந்த சின்னத்தை காலி பண்ணணும். அப்ப இடைப்பட்ட நேரத்துல தேர்தலுக்கு முன்பாக ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு சின்னத்தை கொடுத்தோம்னா அது மக்கள் மத்தியில சென்றடையாது, பெரும் வாக்குகளாக அது மலராது அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தோட அந்த நிலைப்பாடுதான் வந்து அவருடைய சின்னம், அந்த கரும்பு விவசாய சின்னத்தை வந்து அது தெற்க கர்நாடகா அந்த பகுதியில இருந்து ஒரு கட்சியை கொண்டு வந்து அந்த சின்னத்தை குழப்பி அதை அப்படியே காலி பண்ணுது. அதனால நாம் தமிழர் கட்சிக்கு அந்த சின்னம் கிடைக்கல. எவ்வளவோ போராடி பார்த்தும் கிடைக்கல. பிறகு வந்து என்ன வருதுன்னா வந்து ஒளி வாங்கி சின்னத்தை கொடுக்குறாங்க, மைக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா இந்த இவ்வளவு பெருசா இருக்கும், அது மக்கள்கிட்ட போல.
ஆனா வந்து ஒரு 10 நாளுக்கு முன்னாடியே வந்து தேர்தல் கமிஷன் அதை வந்து ஒதுக்குது. பாருங்க, நாம் தமிழர் கட்சிக்கு எப்படியெல்லாம் இந்த தேசிய கட்சிகளும் இந்த மாநில கட்சிகளும் இந்த திராவிட கட்சி எப்படி நெருக்கடியை கொடுக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும். அப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள் தகவல் தொழில்நுட்ப அந்த வலைதளத்துல உள்ள அந்த உறவுகள் வந்து அரும்பாடுபட்டு கஷ்டப்பட்டு சொந்த பணத்தை வாரி அரைச்சு இரவும் பகலுமாக கஷ்டப்பட்டு 10 நாட்களில் வந்து ஒளி வாங்கி அந்த மைக் சின்னத்தை வந்து எளிய மக்கள், பாமர மக்கள் எல்லாரிடம் வந்து கொண்டு சேர்க்குது. அதனுடைய விளைவு, அவங்க உழைப்புக்கு கிடைத்த வெற்றி, வீதி வீதியாக கிராமம் கிராமமாக வெயில் மழைன்னு கூட பார்க்காம அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து தமிழ் தேசிய கருத்தியலை விதைத்து தமிழ் தேசிய அரசியல் ஏன் திராவிட கட்சியினுடைய சூழ்ச்சி, இந்த திராவிட கட்சிகள் அதிகாரத்தில் இருந்ததுனால அரை நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக இந்த மண்ணில் குலைச்சதுனால வந்து இங்கு என்னெல்லாம் வந்து இழந்தோம் தமிழர்கள். நமக்கான வழிபாட்டு மொழியும் இல்லை, வழக்காடு மொழியும் இல்லை. அதே நேரத்தில் தமிழ் செத்து விட்டது. மண் வளம், மலை வளம், காட்டு வளம், கனிம வளம் அத்தனையும் சூறையாடப்பட்டது. இது போன்ற நிகழ்வுகள் தமிழ் தேசிய அரசியல் ஏன் இந்த மண்ணில் நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்று ஒத்தை மனிதனாக வீதி வீதியாக கோட்பாடுகளையும் தமிழ் தேசிய கருத்தியலை விதைத்தனுடைய விளைவு நாம் தமிழர் கட்சி 8.2 விழுக்காடு வாக்குகளை வாங்கியது. 36,50,000 வாக்குகள் வந்து பெறப்பட்டது. இது வந்து திராவிட கட்சிகளுக்கு பெரிய சவுக்கடி மட்டுமில்ல, எதிரிகளுக்கு திராவிட காலனாக வந்து சீமான் வந்து அவதரித்தது போல வந்து இது உருவானது. அப்ப நாம் தமிழர் கட்சி வந்த பிறகுதான் வந்து தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படம் வீதி வீதியாக கிராமம் கிராமமாக எல்லா பகுதியிலும் சென்றடைந்ததற்கான முழு வெற்றியும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களே சாரும். ஏன்னா கடந்து வந்த பாதைகள்ல வந்து பாத்துட்டீங்கன்னா இந்திய தேசியம் என்ற போர்வையில வந்து காங்கிரஸ் கட்சி அதிகாரத்துல இருக்கு. தமிழர்களுக்கு யார் தலைவன், யாரை முதல்வராக இங்க பணியமர்த்த வேண்டும் என்ற ஒன்றும் தெரியல, தன்னைத்தானே உணராத காலம். அதற்கு பிறகு இல்லாத ஆரியத்தை வந்து திராவிட கட்சிகள் சொல்லுது. கடவுள் மறுப்பு, சாதி மறுப்பு, பகுத்தறிவு என்ற போர்வையில வந்து தமிழர்களை மடைமாத்தி தமிழ் சாதிகளை புறம் துண்டாடி அப்படியே அதிகாரத்துல உட்காருது திராவிட கட்சிகள். திராவிட கட்சிகள் உட்காருது. அதுவும் தமிழர்கள் உணரல. அதற்கு அரை நூற்றாண்டு காலத்திற்கு பிறகு வந்து ஈழப்படுகொலைக்கு பிறகுதான் வந்து தமிழர்கள் தங்கள் யார் என்பதை உணர்ற காலங்கள் வருது. அந்த நேரத்துல இருந்து நாம் தமிழர் கட்சி பிரசவிக்குது. பெரும் முதலாளிகளும் உள்ள அந்த கட்சியில, பெரும் கோடீஸ்வர தலைமைகளும் அந்த இடத்துல இல்லை. ஆனால் ஒற்றை நோக்கு, நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று என்ற ஒற்றை முழக்கத்தோடு இந்த மண்ணுக்கான அரசியலை முன்னிறுத்தி தன்னுடைய கொள்கை கோட்பாடுகளை பூரா வந்து வீதி வீதியாக விதைத்தது நாம் தமிழர் கட்சி, தமிழ் தேசிய அரசியல். அப்ப இந்த 100 ஆண்டு காலத்திற்கு முன்பாக தமிழ் தேசிய அரசியல் என்பது சோழனா பயிலின் 4 அறைகளிலிருந்தே இருந்தது, வேற எங்கேயும் இல்லை. அது யாரும் அரசியல் படுத்த முடியல, வெல்ல முடியல. எல்லோரும் வர்றாங்க, ஆனா நிக்க முடியல. ஆனா நாம் தமிழர் கட்சி வந்து நின்றது, வென்றது, எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தது. திராவிட குலத்தினுடைய காலனாக நாம் தமிழர் கட்சி உருவெடுத்தது. எவராலேயும் மறுக்க முடியவில்லை. எத்தனையோ இடையூறுகள், எத்தனையோ வழக்குகள், எத்தனையோ அவமானம், எத்தனையோ நக்கல் நையாண்டி. இன்று இருக்கிற வலைதளங்களை வைத்து சீமான் மீது தனிப்பட்ட முறையில அவதூறு, வீண் வதந்தி எத்தனையோ பரப்பி பார்த்து அவர்களால் வந்து வெற்றி அடைய முடியல. ஆனால் எளிய மக்களை அரசியல் படுத்தது நாம் தமிழர் கட்சி. கிராமம் கிராமமாக வந்து சாதிய தாக்குதல்களை உடைத்தது நாம் தமிழர் கட்சி. தமிழர்கள் என்றால் யார் என்பதை உரக்க சொன்னது நாம் தமிழர் கட்சி. தமிழர் வரலாற்றை நேர்கொண்டு வந்தது நாம் தமிழர் கட்சி. பொய்யாக கட்டமைக்கப்பட்டிருந்த தமிழர் வரலாற்றை உடைத்திருந்தது நாம் தமிழர் கட்சி. அதனால வந்து இன்னைக்கு இந்திய தேர்தல் ஆணையத்தால் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்கப்பட்ட இந்த அங்கீகாரம், இந்த தனி சின்னம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு புளிய கரைக்குது. அப்படியே நிக்க முடியல. ஏற்கனவே 1008 கட்சி கூட்டணி, சாதிக்கு ஒரு தலைவனை பூரா உள்ள இழுத்து போட்டு ஒத்த சீட்டை கொடுத்து எதாவது வச்சு செலவுக்கு நோட்டை கொடுத்து தனக்கு பூரா வேலை பாரு. ஏன்னா திராவிடத்திற்கு எந்த தத்துவமும் இல்ல, கோட்பாடும் கிடையாது. செத்து போன கம்யூனிஸ்ட், ஆகாத காங்கிரஸ், ஒண்ணுக்கு ஆகாத அந்த சாதி தலைவர்கள், சிறுபான்மையர் என்ற பேர்ல வந்து இஸ்லாமியர், நம்ம கிறிஸ்தவர், இதுல பூரா உள்ள இழுத்து போட்டுதான் திமுக உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்கு. காங்கிரஸ் செத்து ரொம்ப நாள் ஆச்சு. எடப்பாடி இன்னைக்கா நாளைக்கான்னு தெரியாது. அது சின்ன இங்கிட்டு இருக்கா அங்கிட்டு இருக்கான்னு ஒண்ணும் புரியல. அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த தற்கொலை கூட்டமெல்லாம் ஒரு கூட்டம் இருக்கு பாருங்க. நம்ம விஜய், அவருக்கு என்ன கோட்பாடு ஒண்ணுமே அவருக்கு ஒண்ணும் புரியல. அந்த தற்கொலைகளோட தலைவர் விஜய் சொல்றாரு, திராவிடம் தமிழ் தேசியமும் எனக்கு இரு கண்கள்ங்கிறாரு. எப்படி பால்டாயிலும் பசும்பாலும் ஒன்னா இருக்கும்? பதில் சொல்ல தெரியல, பத்திரிகையாளர்களை சந்திக்க தெரியல. இதன் மத்தியில் தான் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இந்திய தேர்தல் ஆணையம் கொடுக்கப்பட்ட அங்கீகாரம் என்பது எவராலே மறுக்க முடியல. இதற்கு முன்பாக கூட வந்து கரும்பு விவசாயிகள் வந்து கரும்பு விவசாயியோட அந்த சின்னம் வந்து பாத்துட்டீங்கன்னா ஏதோ சொக்கலால் பீடி விளம்பரத்துக்கு வந்தது மாதிரி இருக்கும். நல்லா பாத்தீங்கன்னா நம்ம ஊர வந்து நம்ம காட்டுக்கு வந்து உரம் போடுறதுக்கு வந்து யூரியா பொட்டாசியம் வாங்க போனோம்னா வந்து அந்த சாக்குல இருக்கும் பாருங்க ஒரு படம், ஒரு பொம்மை குட்டி மாதிரி இருக்கும்.
அதை நாம் தமிழர் கட்சி கொடுத்துருந்துச்சு. அது வந்து பார்த்துட்டீங்கன்னா தமிழனோட உழவனுக்கு அதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. மீசையும் இல்லாம ஒண்ணும் இல்லாம ஒரு கரும்பு தட்டை வச்சுக்கிட்டு அந்த விவசாயி, அதுவும் கூட நம்முடைய உறவுகள் வந்து வீதி வீதியாக கிராமம் பாமர மக்களுக்கும் புரிய முடியாது தன்னுடைய உழைப்பை கொடுத்து செலுத்தியதனுடைய விளைவு அந்த 8.2 விழுக்காடு. ஆனா இன்னைக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையம் கொடுக்கப்பட்ட சின்னம் என்பது அண்ணன் சீமானுடைய முகத்தோற்றத்தினுடைய தடித்த மீசையும் கம்பீரமான உடலும் உழவனின் ஆயுதமான ஏற்கலப்பையுடன் கூடிய அந்த சின்னம், அந்த ஏர் உழவன், அந்த விவசாய சின்னம் என்பது தமிழக அரசியல் களத்தில் பெரும் பதட்டத்தை உருவாக்கி இருக்கிறது. அதுல மாற்று கருத்து இல்லை. 800 ஆண்டு காலத்திற்கு முன்பாக உடை தெரியப்பட்ட அந்த ஏர் உழவனுடைய சின்னம் மீண்டும் வந்து இந்த இடத்தில் பிரசவிக்கப்பட்டது. நாம் தமிழர் கட்சியினுடைய ஏர் உழவன் விவசாயி சின்னம் என்பது மீண்டும் தமிழர்களுடைய அரசை கட்டி எழுப்புவதற்கு காலம் கொடுத்த கொடையாகவே நாம் பார்க்க வேண்டிய கால சூழல் இருக்கிறது. மும்மூர்த்திகளுடைய மூத்தவன் பாண்டியன் கையில் தூக்கிய அந்த ஏர் உழவன் சின்னம், அந்த விவசாயி சின்னம், நளியிரு முன்னீர் ஏணியாக மண்பின கிடக்கை தந்தமிழ் கிழவன் என்று போற்றும் அந்த புறநானூறு, அந்த சேரனும் சோழனும் பாண்டியனும் முன்னத்தி ஏறாக அறம் சார்ந்த அந்த தமிழர் அரசை கட்டி எழுப்பியதனுடைய அடையாளம் இந்த ஏர் உழவன் விவசாயத்தினுடைய விவசாயி சின்னம். இந்த விவசாயி சின்னம் என்பது, இந்த ஏர் உழவன் சின்னம் என்பது நாகரிகம் கண்ட அறிவாயுதம், பெரும்போர் கண்ட வஜ்ராயுதம், பெரும் ஏர் கண்ட பேராயுதம், திராவிடத்தை கருவறுக்க வந்த சூலாயுதம், தமிழ் தேசிய அரசியலை கெட்டி எழுப்ப வந்த உளவாயுதம் இந்த சின்னம் என்பது, ஏர் உழவன் சின்னம் என்பது பழந்தமிழர்களுடைய அடையாளம். உழவனுடைய அடையாளமே தமிழர்களுடைய அடையாளம். சுழன்றும் ஏற்பண்ணா உலகும் உழன்றும் உழவே தலங்கடியா. உழவனுடைய கை மடங்கிவிட்டால் உலகமும் சுற்றாது என்பது அறிஞர்களுடைய கூற்றாக போற்றப்படுகிறது. அதனால் வரும் 2026 தேர்தல் என்பது இது தமிழர்களுக்கான தேர்தலாக அமைய வேண்டும். தமிழர்களுடைய அரசை கட்டி எழுப்புவதற்கான தேர்தலாக இருக்க வேண்டும். மீண்டும் பழந்தமிழர் அரசை கட்டி எழுப்புவதற்காக நாம் களமாட வேண்டும். வீதி வீதியாக, கிராமம் கிராமமாக, நகரம் நகரமாக களமாடி அடுத்த தலைமுறைக்கான அரசியலை வென்று எடுப்பதற்காக நாமெல்லாம் ஒன்று கூடி தமிழ் தேசிய அரசியலை கட்டி எழுப்புவதற்கு சபதம் ஏற்பதற்கான ஒரு ஆயுதமே வந்து ஏர் உழவனான அந்த விவசாயி சின்னம். வென்று காட்டுமான விவசாயி, அதில் மாற்று கருத்து அல்ல. மீண்டும் இந்த மண்ணில் தமிழ் தேசிய அரசியல் பிரசவிக்க வேண்டும் என்றால் நாம் தமிழர் கட்சி அரசியலை நிலைநிறுத்த வேண்டும். அதற்கு சீமானிசம் என்ற தத்துவம் வீதி வீதியாக விதைக்க வேண்டும். இது தனிநபர் துதி அல்ல.
இல்லாத திராவிடம் பேசி, பகுத்தறிவு பேசி, கடவுள் மறுப்பு பேசி ஆரியத்தை எதிரியாக காட்டியது அண்ணாயிசம் என்று பேசப்பட்டது. பிறகு கருணாநிதிசம் என்று பேசப்பட்டது. இல்லாத திராவிடம் பேசும் பொழுது வந்து என் முன்னோர்கள் உலகத்தை கட்டி ஆண்ட தமிழர்களுடைய வாழ்வியலை பறைசாற்றுவதற்கும் இந்த மண்ணில் தமிழ் தேசிய அரசியலை கட்டி எழுப்புவதற்கும் சீமானிசம் பேசுவது தவறல்ல. இதற்கு முன்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகளுடைய உழைப்பு இதற்கு முன்பான தேர்தலில் எவ்வளவு இருந்ததோ அது போன்ற 100 மடங்காக முன்னிருந்து போராடி களமாடி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை அரியானையில் அமர வைப்போம். வெல்வான் விவசாயி, வென்று காட்டுவான் விவசாயி.